வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜியின் அதிக படங்களுக்கு வசனம் எழுதியவன் நான் என்று ஆரூர்தாஸ் பல பேட்டிகளில் சொல்லியிருக்கிறார். ஆனால் அது தவறான தகவல். சிவாஜியின் அதிகமான படங்களுக்கு வசனம் எழுதியவர் AL. Narayanan. Arur Das சிவாஜிக்கு எழுதிய படங்கள் 28, AL. Narayanan எழுதிய படங்களோ 34. AL. Narayanan பெயரை சொல்ல ஒரு வார்த்தை போதும் அவர் எழுதிய வசனத்தில் இருந்தே. ராஜானா ராஜாதான். ராஜா படத்தின் இந்த ஃபேமஸ் அக்மார்க் பஞ்ச் வசனத்தை எழுதியவர் AL. Narayanan. AL. Narayanan நடிகர் திலகம் கௌரவ நடிகராக நடித்து 1956இல் வெளிவந்த மர்ம வீரன் படம்தான் முதன் முதலாக வசனம் எழுதிய சிவாஜி திரைப்படம். அதற்கு பின்பு 1966இல் வெளிவந்த தாயே உனக்காக படத்துக்கும் வசனம் எழுதினார். இதிலும் சிவாஜிக்கு கௌரவ வேடம். AL. Narayanan எழுதிய முதல் முழுநீள சிவாஜி படம் என் தம்பி. வார்த்தைகளில் எந்த சிக்கல்களும் வைக்காத வசனகர்த்தா இவர். ஒரு படத்தின் கதையை ஒரு வார்த்தை ஒரு வரி என்று ஏதோ ஒரு இடத்தில் நச்சென்று வைத்து விடுவது நாராயணனின் ஸ்பெஷாலிட்டி. இந்த என் தம்பி படத்தில் கூட அப்படி ஒரு வசனம் இருக்கும்.
எதையும் தட்டி பறிக்கிறதுல தம்பிக்கு ரொம்ப ஆசை.
ஓம் பழக்கம் தானே கண்ணா. சாட்டையில்
எதையும் தட்டி பறிக்கிறதுல தம்பிக்கு ரொம்ப ஆசைன்னு சிவாஜி பேசும் வசனம் வரும். சிவாஜிக்கு நாராயணன் எழுதிய முதல் முழுநீள படமே பிள்ளையார் சுழியின் பெருத்த சுழியாக அமைந்தது. நல்ல ஒரு திரைப்படமான லட்சுமி கல்யாணம் படத்துக்கும் வசனம் எழுதினார் AL. Narayanan. படம் எப்படி யதார்த்தமாக எடுக்கப்பட்டதோ அதுபோலவே வசனங்களும் யதார்த்தமாக படத்துக்கு பலம் சேர்த்தது.
ராஜு, நீ ஆயிரம் சொல்லு ராஜு, இந்த ட்ரெஸ் உனக்கு கரெக்ட்.
என்னோட வலதுகரமே ராஜுதான் பாலாஜி பேசும் வசனம் திருடன் படத்தில் பிரசித்தமானது. கே பாலாஜி சிவாஜியின் அசல் நட்பை குறிப்பதாகவே எழுதப்பட்டது இது. திருடன் படத்தின் ஸ்டைலிஷான காட்சிகளுக்கு பாலிஷ் செய்யப்பட்ட வார்த்தைகளால் வசனத்தை தீட்டினார் AL. Narayanan. தொடர்ந்து பாலாஜியின் படங்களுக்கு எழுதி சுஜாதா சினியார்ஸின் ஆஸ்தான வசனகர்த்தாவாக மாறினார் AL. Narayanan. என் தம்பி திருடன் படங்களை தொடர்ந்து கே பாலாஜியின் அடுத்த படமாக வந்த எங்கிருந்தோ வந்தால் திரைப்படத்துக்கும் வசனம் இவர்தான். திருலோகச்சந்தர் தயாரித்த பாபு படத்துக்கும் வசனம் நாராயணன் தான். கதையின் போக்குக்கு ஏற்ப இயல்பான வசனங்களை எழுதுவார் நாராயணன். வார்த்தைகளில் வறுமை வைக்காத வரிகளில் எழுதினார் இந்த திரைப்படத்துக்கு.
போலீஸ்காரனை விரோதம் பண்ணிக்காதே, நண்பனாவும் பழகாதே.
கே பாலாஜி தயாரித்த அடுத்த படமான ராஜா படத்துக்கும் நறுக்கு நறுக்கென சின்ன வரி வசனங்களை எழுதி படத்தின் வெற்றிக்கு இவரும் துணை புரிந்தார். ராஜானா ராஜாதான் வார்த்தை பஞ்ச், சிவாஜி மனோகரிடம் சிறையில் போலீஸ்காரங்களை விரோதம் பண்ணிக்காத நண்பனாகவும் பழகாதே வசனம், சிவாஜியை சேரில் உட்கார வைத்து ரந்தாவா அடிக்கும் காட்சிகளில் வசனங்கள் என்று நிறைய சொல்லிக்கொண்டு போகலாம்.
அதுபோலவே நீதி திரைப்படத்திலும் AL. நாராயணன் எழுத்து நல்ல பெயரை வாங்கி கொடுத்தது. சமூக சிந்தனை கருத்து நிறைந்த வசனங்கள் நிறையவே உண்டு இந்த படத்தில். நாராயணன் எழுதிய வசனத்திலும் நீதி இருந்தது. சிவகாமியின் செல்வனுக்கு எழுதினார். அந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை நிறைவாக செய்தார் நாராயணன். என் மகன் சிவாஜி இரட்டை வேடத்தில் நடித்த பாலாஜி படம். எது பேசினாலும் சுருக்கென்று பேசும் ஏட்டு ராமையாவின் வசனங்கள் ரசிகர்களால் ரசித்து பார்க்கப்பட்டன.
யாராவது எங்களுக்காக ஒரு சொட்டு வேர்வை சிந்தினா அவங்களுக்காக எங்க தலையே கொடுக்க நாங்க தயங்க மாட்டோம்.
அடுத்தது அன்பே ஆரூரி. சுமாரான படம் இது என்பதால் பெரிதாக சொல்ல ஒன்றுமில்லை. டாக்டர் சிவா படத்துக்கு மிக அருமையாக எழுதினார். பல வசனங்கள் சிறப்பு. பண்டரிபாயிடம் சிவாஜி பேசும் வசனங்கள் எல்லாம் தேர்ந்து எடுத்த வார்த்தைகளால் வசனங்களை ரசித்து கேட்க வைத்தது. சுத்தமான மழைநீர் என்று தொடங்கும் ஒரு வசனம் சிறப்பாக எழுதப்பட்டிருக்கும்.
என்னுடைய வாழ்க்கை குட்டையில ஒதுங்கி கிடக்கிற கழிவு நீர் இல்லை, சுத்தமான மழை நீர். ஒவ்வொரு துளியும்.
உனக்காக நான் தொழிலாளர் பிரச்சனையை வைத்து எழுதப்பட்ட திரைப்படம். சிவாஜியும் மேஜரும் பேசும் முதலாளித்துவம், தொழிலாளர் வர்க்கம் சம்பந்தப்பட்ட வசனங்களில் அனல் பறந்தது.
காசு ஒண்ணுது, உழைப்பு என்னது, அதனால ரெண்டு பேருமே சமம்னு சொல்றான். நம்ம காசு இல்லைன்னா அவன் கைக்கு வேலை ஏது? என் கை இல்லைன்னா உனக்கு ஏது காசுன்னு அவன் கேட்பான்.
கே பாலாஜியின் ஆஸ்தான வசனகர்த்தாவாக விளங்கிய AL. நாராயணன் தொடர்ந்து தீபம், தியாகம் படங்களுக்கும் எழுதினார். தியாகம் பட வசனங்கள் மிக மிக சிறப்பாக அமைந்தது. எச்ச இலை மேல பறந்தாலும் எச்ச இலை தான், கோபுரம் மண்ணில் சாஞ்சாலும் கோபுரம் தான். இந்த வசனம் நாராயணன் எழுத்துக்கு ஒரு உதாரணம். படம் நெடுக சின்ன சின்ன வரிகளில் வார்த்தைகளில் அசரடித்திருப்பார் AL. நாராயணன்.
எச்சியலை மேல பறந்தாலும் அது எச்சியலை தான், கோபுரம் கீழே விழுந்தால் அது கோபுரம் தான்.
யாருக்கும் கிடைக்காத ஒரு சிறப்பான வாய்ப்பு நாராயணனுக்கு கிடைத்தது என்றால் அது நடிகர் திலகத்தின் 200வது படமான திரிசூலம் படத்துக்கு கிடைத்த வாய்ப்புத்தான். படம் கமர்ஷியல் என்றாலும் சிவாஜி KR Vijaya பேசும் டெலிபோன் உரையாடல் வசனம் மிக பிரபலமானது.
உன்னால இந்த குங்குமத்துக்கு அழகா இல்லே, இந்த குங்குமத்தால உனக்கு அழகான்னு.
தொடர்ந்து நடிகர் திலகத்துக்கு நல்லதொரு குடும்பம், யமனுக்கு யமன், ரத்தவாசம், அமரகாவியம், லாரி டிரைவர் ராஜா கண்ணு, ஊருக்கு ஒரு பிள்ளை படங்களுக்கும் எழுதினார் AL. நாராயணன். யமனுக்கு யமன் படத்தில் சிவாஜியுடன் ஒரு காட்சியில் நடித்திருப்பார் AL. நாராயணன். இந்த காட்சி சாந்தி திரையரங்கில் எடுக்கப்பட்டிருக்கும்.
வேஷம் போட்டுக்கிட்டு காருக்கு குறுக்க என்னையா ஆட்டம்? எவன் போகணுமா? நாங்கள் அங்கிருந்து தான் வருகிறோம்.
நடிகர் திலகத்துடன் இளைய திலகம் பிரபு முதன் முதலாக இணைந்து நடித்த சங்கிலி திரைப்படத்துக்கும் வசனம் எழுதிய பெருமையை பெற்றார் AL. நாராயணன். நடிகர் திலகம் நடித்த 225வது படமான தீர்ப்பு படத்துக்கும் வசனம் எழுதினார். போலீஸ் ஸ்டேஷனில் வில்லன் சுதர்சன் சிவாஜியிடம் எனக்கு டெல்லி வரை செல்வாக்கு இருக்கு என சொல்ல, அதுக்கு நடிகர் திலகம் நான் டெல்லிக்கு டைரக்டா போன் செய்வேன் என்ற வசனம் திரையரங்கில் மிகுந்த வரவேற்பு பெற்ற ஒன்றாகும்.
இதற்கு அடுத்ததாக பாலாஜி நீதி படத்துக்கும் வசனம் எழுதினார். சிவாஜிக்கு தனித்துவமாக சூட்டாகும்படியும் வசனங்கள் எழுதுவார் இவர். இந்த படத்தில் அதற்கு ஒரு உதாரணமான வசனம் இது.
நான் சொல்றத நல்லா ஞாபகம் வச்சுக்க. என்ன அசைச்சு பார்க்கணும்னு அந்த ஆண்டவன் ஒருத்தனால தாண்டா முடியும்.
என்னை அசைச்சு பார்க்கணும்னு நினைச்சா அந்த ஆண்டவனால மட்டும் தாண்டா முடியும், வேற யாராலையும் முடியாது. இப்படி பல சுரீர் வசனங்கள் இந்த படத்தில் எழுதினார் நாராயணன். கலைஞானம் தயாரித்த மிருதங்க சக்கரவர்த்தி திரைப்படத்துக்கும் வசனம் எழுதி பெருமை சேர்த்தார் நாராயணன். மிருதங்கம் இனி வாசிக்க மாட்டேன் என சிவாஜி சவால் விட்டும் பேசும் காட்சிகள் உள்பட பல காட்சிகளில் சிறப்பாக வசனம் அமைந்திருக்கும். வரம் கொடுத்த சாமி தலையிலேயே பஸ்மாசுரன் கை வச்சானா, அது மாதிரி நான் வளர்த்த சங்கமே என் அழிக்க பாக்குதான்னு சிவாஜி பேசும் வசனம் ஒன்று இது இந்த திரைப்படத்தில். இதுபோல பல வசனங்கள் நெஞ்சை தைக்கும்படி எழுதியிருப்பார் AL. Narayanan.
வரம் கொடுத்த சிவன் தலைமையிலேயே பஸ்மாசூரன் கை வச்சானா, நான் வளர்த்த சங்கம் ஏன் தலைமையிலேயே கை வைக்குதா?
அடுத்த சூப்பர் ஹிட் திரைப்படம் வெள்ளை ரோஜா. போலீஸ் பாத்திரத்தில் வரும் சிவாஜியின் அறிமுக காட்சியே அசத்தலாக இருக்கும். குற்றவாளிகளை சிவாஜி விசாரிக்கும் அந்த இன்ட்ரோ காட்சியில் வசனங்களை எல்லாம் கிரைம் கண்ணோட்டத்துடன் விவரித்திருப்பார். சிவாஜி சொல்லும் அந்த கெட்ட வார்த்தையை மட்டும் தவிர்த்திருக்கலாம். போலீஸ் வேடம், பாதிரியார் வேடம் என டபுள் ரோல் செய்த சிவாஜிகளுக்கு ஒன்று மென்மை ஒன்று அதிரடி என வசனம் எழுதி பிரமாதப்படுத்தியிருப்பார் AL. Narayanan. இதற்கு அடுத்து திருப்பம், நேர்மை படங்களுக்கும் வசனம் எழுதினார் AL. Narayanan. இளையதிலகம் பிரபுவும் இந்த படங்களில் நடித்திருப்பார். சரித்திரநாயகன், வம்சவிளக்கு, நடிகர் திலகத்தின் 250வது படமான நாம் இருவர் படங்களுக்கும் வசனம் எழுதினார் நாராயணன். AL. Narayanan நடிகர் திலகத்தின் படத்துக்கு கடைசியாக எழுதிய திரைப்படம் பாரம்பரியம். நடிகர் திலகத்துக்கு AL. Narayanan வசனம் எழுதிய திரைப்படங்கள் வருமாறு: 1 மர்ம வீரன், 2 தாயே உனக்காக, 3 என் தம்பி, 4 லட்சுமி கல்யாணம், 5 திருடன், 6 எங்கிருந்தோ வந்தான், 7 பாபு, 8 ராஜா, 9 நீதி, 10 சிவகாமியின் செல்வன், 11 என் மகன், 12 அன்பே ஆரூரே, 13 டாக்டர் சிவா, 14 உனக்காக நான், 15 தீபம், 16 தியாகம், 17 திரிசூலம், 18 நல்லதொரு குடும்பம், 19 யமனுக்கு யமன், 20 ரதவாசம், 21 அமரகாவியம், 22 லாரி டிரைவர் ராஜா கண்ணு, 23 ஊருக்கு ஒரு பிள்ளை, 24 சங்கிலி, 25 தீர்ப்பு, 26 நீதிபதி, 27 மிருதங்க சக்கரவர்த்தி, 28 வெள்ளை ரோஜா, 29 திருப்பம், 30 நேர்மை, 31 சரித்திர நாயகன், 32 வம்ச விளக்கு, 33 நாம் இருவர், 34 பாரம்பரியம். சிவாஜி முரசு நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், கமெண்ட் செய்யவும். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.